அனைவருக்கும் வணக்கம். அமைச்சர்கள் பெரிய தப்பு பண்றாங்க, ஸ்கேம் பண்றாங்க அப்படின்னா பொதுவா அந்த விஷயம்லாம் நமக்கு ரொம்ப ஈஸியா தெரிய வந்துடும். ஏன்னா ஹைகோர்ட்ல ஒரு கேஸ் நடக்கும், இல்ல சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ் நடக்கும், அடிக்கடி ஹியரிங் அப்படிங்கிறது வரும். ஸோ மீடியா வந்து அது மேல ஃபோக்கஸ் கொடுக்கறதுனால நமக்கு ஒரு அமைச்சர் வந்து எத்தனாயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்காரு, எத்தனை சொத்து குவிப்பு வழக்குல மாட்டியிருக்காரு அப்படிங்கிற விஷயம்லாம் தெரிய வந்துடும். பட் இதுவே ஒரு கட்சியில இருக்கக்கூடிய எம்எல்ஏ, இல்ல ஒரு மாவட்ட செயலாளர், இல்ல கட்சியில ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய நபர் ஏதாவது ஸ்கேம் பண்றாங்களா, எத்தனை கோடி சம்பாதிக்கிறாங்க, அவங்க மேல எத்தனை கேஸ் இருக்கு அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிய வரவே வராது. அவங்க எப்படி ஸ்கேம் பண்றாங்க அப்படின்னு கூட நமக்கு தெரியாது. இப்போ ஒரு அமைச்சர்னா ஒரு துறையில இதை மாதிரி ஸ்கேம் பண்ணியிருக்காரு அப்படின்னு வெளிப்படையா டிரான்ஸ்பரண்டா நம்மளால புரிஞ்சிக்க முடியும். இதுவே ஒரு எம்எல்ஏவோ இல்ல ஒரு முக்கிய பொறுப்பாளரோ ஸ்கேம் பண்றாங்க அப்படின்னா எந்த அடிப்படையில அவங்களால திருட முடியும், எந்த அடிப்படையில அவங்களால ஏமாத்த முடியும் அப்படிங்கிற விஷயத்த நம்மளால புரிஞ்சிக்கவே முடியாது. பட் இந்த வீடியோவை பார்த்து முடிக்கிறப்போ கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், ஒரு எம்எல்ஏவோ இல்ல ஒரு கட்சியில இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்களோ எப்படி திருடுறாங்க, எப்படி ஸ்கேம் பண்றாங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிடும். இப்போ இந்த கேஸ்ல அக்யூஸ்ட் பண்ணப்பட்டிருக்கக்கூடிய நபர் அப்படின்னா selvaperunthagai, திமுகவோட கூட்டணி கட்சியான காங்கிரஸோட மாநில தலைவராக இருக்கக்கூடிய selvaperunthagai. இந்த விஷயம் எங்க தொடங்குது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திமுக அரசு வந்து ஒரு ஸ்கீம் அப்படிங்கிறத, ஒரு திட்டம் அப்படிங்கிறத கொண்டு வராங்க. என்ன அப்படின்னா சென்னை அந்த மாநகராட்சிக்குள்ள வரக்கூடிய தூய்மை பணியாளர்கள் இருக்காங்கல்ல, ஸோ அவங்கள எல்லாத்தையும் நாங்க வந்து தொழில் முனைவோரா அவங்கள மாத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐநூத்தி இருபத்தி நாலு கோடியை ஒதுக்குறாங்க தமிழ்நாடு அரசு. அதுக்காக ஏன்பா பணத்தை ஒதுக்குறாங்க அப்படின்னா, இப்போ அவங்கள தொழில் முனைவோரா மாத்தணும் அப்படின்னா அவங்களுக்குன்னு இப்போ இந்த கழிவு நீர் அகற்றக்கூடிய வண்டியோ இல்லை அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸோ அது சம்பந்தமா இப்போ ஒருத்தவங்க வந்து நார்மலா இருக்கக்கூடிய ஒருத்தவங்க ஒரு பிசினஸ் மேனா மாறணும் அப்படின்னா அவங்களுக்கு தேவையான சில விஷயங்கள்லாம் அரசு செஞ்சு கொடுப்பாங்கல்ல, லோன் கொடுப்பாங்க. இது இல்லாம ஸ்கீம்ல வந்து சில கவர்மெண்ட் வந்து சில பணத்தை வந்து ஏத்துக்கிட்டு அவங்களுடைய செலவை ஏத்துக்கிட்டு அவங்களுக்கு நல்லது செஞ்சு கொடுப்பாங்க, இதை மாதிரி பண்ணுவாங்கல்ல. ஸோ இதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஐநூத்தி இருபத்தி நாலு கோடியை தமிழ்நாடு அரசு ஒதுக்குது. நல்ல விஷயம்தான், கஷ்டப்படுறவங்களை வந்து ஒரு தொழில் முனைவோரா மாத்துறோம் அப்படிங்கிற ஒரு முயற்சி அப்படின்னு வச்சுக்கலாம். பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே அது மாதிரி பண்ணிட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா இதை வாங்கின அந்த தூய்மை பணியாளர்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இன்னொரு நிறுவனத்துக்கு கூட அந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறத போடுறாங்க. இந்த ஒப்பந்தம் ஏழு வருஷத்துக்கு அவங்களுக்கு கொடுக்கப்படுது. அந்த ஏழு வருஷ ஒப்பந்தத்தையும் இவங்க எல்லாம் சேர்ந்து இன்னொரு நிறுவனம் ஜேம் ஃப்ரீ லாஜிஸ்டிக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கிட்ட போயிட்டு இந்த விஷயத்தை வந்து ஒரு ஏழு வருஷத்துக்கும் நீங்க பண்ணிக்கிங்க அப்படிங்கிற அடிப்படையில இவங்க போயிட்டு அரசுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க ஒரு ஒப்பந்தம் அப்படிங்கிறத போட்டுடுறாங்க. இதுல என்ன பார்த்தா அரசுக்கு இதுல என்ன பிரச்சனை இருக்கு, இதுல செல்வ பெருந்தகைக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு எல்லாருக்கும் பொதுவா வரும். இதுல ஏன் selvaperunthagai உள்ள வராரு அப்படிங்கிற கேள்வி அங்கதான் பிரச்சனையே. அந்த நிறுவனம் இருக்குல்ல, ஜேம் ஃப்ரீ லாஜிஸ்டிக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிறுவனம், அந்த நிறுவனம் யாருடையது அப்படின்னு நம்ம தேடி போய் பாக்குறப்போ வீரமணி ராதாகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர் தான் அந்த நிறுவனத்தை தொடங்கியிருக்காரு. அவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த செல்வ பெருந்தகையோட அண்ணன் மகன் தான் அந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபர். சோ அந்த நிறுவனம் இதை வாங்கிடுறாங்க. இது இல்லீகலான விஷயம். அரசு வந்து ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு ஐநூத்தி இருபத்தி நாலு கோடியை ஒதுக்கி அவங்களுக்கு லோன் கொடுக்குறோம், அவங்களுக்கு நிறைய வந்து மானியம் கொடுக்குறோம் அப்படிங்கிற அடிப்படையில ஒதுக்கி அவங்களுக்கான அந்த பணம், சோ அவங்க வந்து முன்னேறி வரணும் சென்னை மாநகராட்சியில அப்படிங்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட பணம் அவங்க போயிட்டு அங்க போடுறாங்க. அது அரசு சொல்லி போட்டாங்களா, இல்ல selvaperunthagai சொல்லி போட்டாங்களா, இல்ல அரசே இந்த திட்டத்தோட தான் ஐநூத்தி இருபத்தி நாலு கோடி ஒதுக்குச்சா அப்படிங்கிறது கேள்விக்குரிய ஒரு விஷயம். பட் அங்க போயிடுச்சா போன போயிடுச்சு அப்படின்னா இந்த குற்றம் எல்லாமே அந்த நிறுவனத்து மேல வரும், இந்த தூய்மை பணியாளர்கள் மேல வரும். சரி, அதோட முடிஞ்சிருச்சா அப்படின்னா கிடையாது. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சென்னை மத்திய கூட்டுறவு வங்கி, காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியில போயிட்டு இந்த தூய்மை பணியாளர்கள் யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்க வந்து இந்த வண்டி வாங்கணும்ல, கழிவு நீர் அகற்றும் வண்டி, இதை மாதிரி நிறைய வாகனங்கள் வாங்கணும்ல, ஸோ அதுக்காக போயிட்டு லோன் அப்படிங்கிறத அப்ளை பண்றாங்க. ஆல்ரெடி அவங்க வேற நிறுவனத்துக்கு கூட எங்க வேலையை நீங்க செய்யுங்க அப்படின்னு அவங்க வந்து கையெழுத்து போட்டாங்க. ஆனா இவங்க வந்து அரசு கூட இவங்க தானே கையெழுத்து போட்டிருந்தாங்க, ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. ஸோ இவங்க வந்து லோன் அப்படிங்கிறத வாங்குறாங்க. ஸோ ஒரு வாகனத்துக்கு அறுபத்தஞ்சு லட்சம் ரூபா லோன் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டு நூற்றுக்கும் மேற்பட்டவங்க இந்த கூட்டுறவு வங்கியில, இந்த ரெண்டு கூட்டுறவு வங்கியிலையும் அந்த அறுபத்தஞ்சு லட்சம் ரூபா லோன் அப்படிங்கிறத வாங்கியிருக்காங்க. சரி, அதான் அரசே சொல்லியிருந்ததே, அதுக்காக தானே அவங்களுக்கு பணமே ஒதுக்கி இருந்தது, ஸோ அதுக்காக லோன் கொடுக்குறாங்களே அப்படின்னு பார்த்தா அந்த லோன் வாங்கினாங்கல்ல அவங்களாம் யாரு, உண்மையான தூய்மை பணியாளர்களா அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி. என்ன அப்படின்னா ஒரே நாள்ல பேங்க்ல அந்த கூட்டுறவு வங்கியில அக்கௌண்ட் ஓபன் பண்ணியிருக்காங்க, செக் புக் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரே நாள்ல அந்த அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய் பணம் அப்படிங்கிறது அவங்களுடைய அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணப்பட்டிருக்கு. நமக்கு பொதுவா தெரியும், என்னதான் அரசு ஒரு ஸ்கீம் கொடுத்தாலுமே ஒரு கூட்டுறவு வங்கியில போயிட்டு நம்ம ஒரு லோனை வந்து அப்ரோச் பண்ணி வாங்கி முடிக்கணும் அப்படின்னா எத்தனை மாசம் ஆகும்னு தெரியும். நாம எத்தனையோ முறை லோனுக்காக பொதுவா மக்கள் வந்து போயிட்டு பேங்க் வாசல் ஏறி இறங்கியிருப்போம், வெறுத்து போயிருப்போம், எனக்கு லோனே வேணாம் விடுங்கடா அப்படிங்கிற அளவுக்கு வெறுத்து போயிருப்போம். ஒரு லோனை வாங்குறது அவ்வளவு சேலஞ்சான விஷயம் தான். அப்படி இருக்கிறப்போ இதுல பலருக்கு ஒரே நாள்ல எப்படி அக்கௌண்ட் ஓபன் பண் பண்ணப்பட்டு ஒரே நாள்ல செக் புக் கொடுக்கப்பட்டு ஒரே நாள்ல எப்படி அமௌண்ட் வந்து டெபாசிட் பண்ணப்பட்டது அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கேள்வி. நூற்றுக்கும் மேற்பட்டவங்களுக்கு இந்த அறுபத்தஞ்சு லட்ச ரூபா பணம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல ஒரே நாள்ல நிறைய பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, ஏதோ ஒரு வகையில ஒரு ஸ்கீம் அவங்க வந்து கூட்டுறவு வங்கியில வந்து போட்டு எந்த டாக்குமெண்ட்டுமே இல்லாம இந்த லோன்லாம் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த லோன்லாம் ஏதோ ஒரு வகையில வாங்கிட்டாங்க அப்படின்னு வச்சுப்போம். சரி, வாங்கிட்டாங்கன்னா அதை திருப்பி கட்டணும்ல, அதுக்கப்புறம் நம்ம அவங்க அந்த அக்கௌண்ட்டை எப்படி யூஸ் பண்றாங்க, திரும்ப கட்டுறாங்களா அப்படின்னு செக் பண்ணுவாங்கல்ல. அப்படி அந்த அக்கௌண்ட்டை போய் செக் பண்ணி பாக்குறப்போ என்ன விஷயம் தெரிய வந்திருக்கு அப்படின்னா, அவங்க அந்த லோனை எடுத்ததோட சரி, அந்த அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பணத்தை அந்த பயனாளர்கள் அப்படிங்கிற போர்வைக்குள்ள வந்த, அது யாருடைய பினாமியா வேணாலும் இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். சோ அவங்க அந்த பணத்தை எடுத்ததோட சரி, அதுக்கப்புறம் அந்த அக்கௌண்ட்டை பயன்படுத்துறதே இல்லை.
ஏழு மாசம் ஆச்சு அவங்க வந்து அந்த பணத்தை எடுத்து, அதுல இருந்து இன்னும் திருப்பி கட்டுறதுக்கு எந்த ஒரு பணமும் அவங்க கட்டினாங்க அப்படிங்கிற டேட்டா இல்லை. ஸோ அப்படி பார்க்குறப்போ லோனை எடுக்கிறதுக்காக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, லோனை எடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் ஏழு மாசம் ஆகுது, இன்னும் திருப்பி கட்டல அப்படிங்கிறப்போ ஸோ இது ஒட்டு மொத்தமா ஒரு ஸ்கேம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஸோ இதுல ஏன் செல்வ பெருந்தகையோட பேரை எல்லாம் சொல்றாங்க அப்படின்னா, selvaperunthagai தான் இதை மாதிரி ஒரு திட்டத்தை போட்டு அந்த அவருடைய அண்ணன் மகன் பேர்ல ஒரு பினாமியா ஒரு நிறுவனத்தை உருவாக்கி ஸோ இந்த ஐநூத்தி இருபத்தி நாலு கோடி அரசு ஒதுக்குது அப்படின்னு தெரிஞ்சு இதை இப்படி கைமாத்தி இங்க ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு ஒட்டுமொத்தமா ஒரு சிஸ்டத்தையே ஏமாத்தி இந்த பணத்தை வந்து அவர் எடுத்துக்கிட்டாரு, அவருடைய பினாமி நிறுவனம் தான் அது அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் குற்றச்சாட்டு. இதை தாண்டி இந்த அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய் எடுத்தாங்கல்ல, அவங்க வந்து தூய்மை பணியாளர்களே கிடையாது, selvaperunthagai செட் பண்ண ஆள் அப்படிங்கிறது செகண்ட் குற்றச்சாட்டு. ஸோ முழுசா பாக்குறப்போ இந்த ஐநூத்தி இருபத்தி நாலு கோடி ஆட்டையை போட ஒரு திட்டம் போட்டு இதை செஞ்சிருக்கார் selvaperunthagai அப்படிங்கிறது தான் இதுல selvaperunthagai மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இதுல திமுக மேல என்ன குற்றச்சாட்டு வருது அப்படின்னா, இது இவ்வளவு பெரிய ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, கஷ்டப்படுறவங்கள மேல கொண்டு வரோம் அப்படின்னு. இந்த விஷயம் அவங்களுக்கு போய் சேர்ந்தது, அதாவது அவங்களுக்கு போய் சேராம இன்னொரு நிறுவனத்துக்கு போனது, இதுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய ஸ்கேம் நடந்தது, வங்கியில அவங்க லோன் வாங்கி இதை மாதிரி கட்டாம இருக்கிறது, இந்த விஷயம்லாம் திமுகவுக்கு தெரியுமா தெரியாதா? selvaperunthagai இதுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு, கூட்டணி கட்சியோட தலைவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயம் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வி. தெரியும் அப்படின்னா தெரிஞ்சும் எப்படி திமுக இந்த விஷயத்தை அனுமதிச்சாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வரும். தெரியாது அப்படின்னா இவ்வளவு பெரிய ஒரு நிதியை ஒதுக்கிட்டு அதுல இவ்வளவு பெரிய ஒரு ஸ்கேம் நடக்கிறது கூட தெரியாம அரசு என்ன பண்ணுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவா ஒரு கேள்வி வரும்ல. சோ இதுதான் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பொறுப்புல கட்சியில ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா இப்படிதான் அவங்களால ஒரு ஸ்கேம் பண்ணப்படு பண்ணப்படுது. சோ நமக்கு இதெல்லாம் தெரியாது இல்ல, இதை மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, இதை மாதிரி ஒரு திட்டத்தை வந்து அரசு ஒதுக்குறாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது இல்ல. சோ இதே மாதிரி தான் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு டவுன்லையும் ஒவ்வொரு மாநகராட்சியிலையும் நிறைய ஸ்கீம் அப்படிங்கிறது ஒதுக்கப்படுது. ஸோ அதுல கட்சியில முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடியவங்க எம்எல்ஏக்கள் வந்து இதை மாதிரி பண்ணி அது வெளியிலேயே தெரியாம இந்த பிரச்சனை அப்படிங்கிறத செஞ்சிடறாங்க. ஸோ இப்போ இந்த விஷயத்துல வந்து செல்வ பெருந்தகையோட பேர் அப்படிங்கிறது பெரிய அளவுல அடிபட்டு இருக்கு. ஸோ இதுக்குள்ள ஐடி வரலாம், இடி வரலாம், இதை தாண்டி D V A C directorate of vigilance and anti corruption state கவர்மெண்டோட கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய இவங்களும் வந்து செல்வ பெருந்தகையை என்கொயரி பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா இதை வந்து நம்ம ஸ்கேம்னு எடுத்துக்கலாம், இல்ல லஞ்சம்னு எடுத்துக்கலாம், எந்த அடிப்படையில வேணாலும் எடுத்துக்கலாம். அரசை ஏமாத்திட்டு இதை மாதிரி செஞ்சிருக்காரு அப்படின்னு எந்த அடிப்படையில் எடுத்தாலும் selvaperunthagai மேல selvaperunthagai மேல ஒரு பெரிய வழக்கு அப்படிங்கிறது இங்க பதியப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணப்பதான் சவுக்கு சங்கர் வீட்டுல இந்த மலம் கலந்த கழிவு நீர் ஊத்தப்பட்டு ஒரு பிரச்சனை வந்தது இல்லை. ஸோ அதெல்லாம் இந்த விஷயத்த செல்வ சவுக்கு சங்கர் வந்து எக்ஸ்போஸ் பண்ணாரு, வெளியில எடுத்து பேசினாரு அப்படிங்கிற அடிப்படையில தான் அந்த சம்பவம் நடந்தது. பட் இப்போ இது ஃபுல் டீட்டெயில்டா என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் வெளியில தெரிய வந்திருக்கு. ஸோ இதை மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், மக்களுக்கு எதிரான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.